ஏங்க வணக்கம் வணக்கம், நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். ஹ ஹ. ஏங்க, நாம் அரசியலுக்கு வராம அதிகாரத்துக்கு வராம உங்களை சாதி, மதம், இனம், மொழி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அது மட்டும் கிடையாதுங்க. ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷங்கிட்ட வேலை செஞ்சு தாண்டா உயிர் வாழணும், வேலை செஞ்சாதாண்டா உயிரே வாழ முடியும் அப்படின்ற ஒரு கேடு கெட்ட ஒரு தற்குறித்தனம் இருக்கு பாருங்க. இந்த உலகத்துல எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசிகள் வாழுதான். ப்பு, இந்த மாதிரி மடத்தனமான நம்மள மாதிரி மனுஷனுங்க மனுஷனுங்கள மாதிரி ஒரே ஒரு உயிரினம் கூட இந்த வாழ்வியல் கட்டமைப்பை ஏற்படுத்திக்கல. மனுஷனுங்களான மடையர்கள் தான் இப்படி அடுத்தவனுக்கு பணி செஞ்சு பணிவிட செஞ்சாதான்டா உயிர் வாழ முடியும்ட்டு நாமும் வாழ்ந்து நம்ம பிள்ளைகளும் அதுக்காகவே படிக்க வச்சுட்டு போறோம் பாரு. கேடு கெட்ட ஒரு மானங்கெட்ட ஒரு மடத்தனமான உயிரினம் மனுஷங்களான நாம தான். இதை மாத்த ஒரு அறிவார்ந்த ஒரு அரசியல் தலைவர் இருக்காங்களா? ஏங்க, நான்லாம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தேன்னா ஒரே ஒரு வருஷத்துல எப்படி யாருக்கிட்டையும் எவன்கிட்டயும் போய் நீ வந்து பணி செய்யாத அளவுக்கு, பணிவிட செய்யாத அளவுக்கு, எந்த ஒரு அடிப்படை தேவைகளும் குறைவில்லாத அளவுக்கு, இயற்கையில வந்து இறைவன் மனிதனை எப்படி வாழ படைத்தானோ அப்படி ஒரு சுதந்திரமான ஒரு வாழ்க்கையை வாழலாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் எதுக்குமே குறைவில்லாத அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னைக்கு நாம் பார்க்க போறது என்ன தெரியுமா? தொண்டர்கள். தொண்டர்கள்னு சொல்லிட்டு என்னதான் வந்து ஆளுங்கட்சியா இருக்கட்டும் இல்லை ஆளாத கட்சிகளா இருக்கட்டும், அந்த கட்சிகளை பத்தி குற்ற செயல்கள் வந்துட்டே இருந்தா கூட சரி, அது நிரூபிக்கப்பட்டு அது நிரூபணம் ஆனா கூட சரி, ஆனா அந்த மடையர்களாக திரிவாங்க பாருங்க. எங்க எங்களுடைய ஆதரவு அந்த கட்சிக்கு தான், எங்களுடைய ஆதரவு எங்க அந்த தலை அந்த தலைவருக்கு தான், எங்களுடைய ஆதரவு அவருக்கு தான் அப்படின்னுவாங்க. ஏன் இப்படி? ஆ நாமெல்லாம் தொண்டர்களா இல்ல தற்குறிகளா? ஆ உன் ஆதரவு சரி, உன் ஆதரவு அவங்களுக்கு தான் தரேன். அவர் ஆட்சிக்கு வந்து உன் நீ இன்னொருத்தங்கிட்ட வேலைக்கு போகாத அளவுக்கு உன்னை வாழ வச்சிருவாரா? நீ இன்னொருத்தங்கிட்ட வேலைக்கு போனாதான் நீ உன்னால பொழைக்க முடியும். யார் ஆட்சிக்கு வந்தாலும். உன் பிள்ளைங்க நீங்க படிக்க வைக்கிறது எதுக்காக? உன் பேர பிள்ளைங்களை எதுக்காக படிக்க வைக்கிற? இன்னொருத்தங்கிட்ட போய் வேலை செஞ்சாதான்டா பொழைக்க முடியும் அப்படின்னு. நீ தான் உங்க தலைவன் ஆட்சிக்கு வந்தானே என் தலைவனுக்கு தான் ஆதரவுன்றல. உன் தலைவன் ஆட்சிக்கு வந்தா என்னத்துக்கு உன் பிள்ளைங்களை என்னத்துக்கு படிக்க வைக்கிற இன்னொருத்தங்கிட்ட வேலைக்கு போறதுக்கு? நாமெல்லாம் தொண்டர்கள் கிடையாது. ஐயோ தற்குறிங்க, சாதாரண தற்குறி கிடையாது மனுஷனுங்க. ஐயோ எப்பா கடவுளே, அதை சொல்லவே முடியாது. அப்படியேப்பட்ட கேனத்தனமான தற்குறிங்க நாமெல்லாம். திருந்துங்கடா டேய். இன்னைக்கு கல்வின்ற பேர்ல நம்மள நல்ல மனுஷனுங்களா மாத்துறதுக்கு நீ படிக்கல, உன் பிள்ளைங்க படிக்கிறதுல, உன் பேர பிள்ளைங்க படிக்கிறதுல, அடுத்தவங்கிட்ட போய் வேலை செய்யறதுக்காக தான் படிக்கிறாங்க. சிந்திக்கவே மாட்டீங்களா நீங்களா? திருந்தவே மாட்டீங்களா நீங்களா? நம்ம வாழ்க்கை அதுவோ கதிதான்.